இல்லையா? டெய்லி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கான அத்தனை திட்டங்களையும், பெண்களுக்குள்ள திட்டங்களை எல்லாம் ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு புரட்சி தலைவி அம்மா செய்தார்கள். பெண்ணினத்துக்கு பெருமை சேர்த்தார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல பாலூட்டும் அறை ஒன்று எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் உருவாக்குனாங்க. தாய்மார்கள் வந்து வெளியே வந்து பஸ்ஸுக்காக காத்திருப்பாங்க. கை குழந்தாலும் அவன் வந்து பப்ளிக்ல வச்சு பால் கொடுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு அறையை உருவாக்குனாங்க. இது புரட்சி தலைவி அம்மா உருவாக்குனது. 2000 கிளினிக்கு, மினி கிளினிக், 2000 கிளினிக் தமிழ்நாடு முழுக்கும் எல்லா கிராமங்கள்லயும் 10 கிராமம் சேர்ந்த ஒரு இடத்துல ஒரு மினி கிளினிக். ஒரு காய்ச்சல், ஒரு மண்டையடி, ஒரு வயித்தவலி, உடனே ஒரு ஊசி, இலவசமா ஒரு ஊசி. அங்க ஒரு டாக்டர் இருப்பாரு, ஒரு கம்பவுண்டர் இருப்பாரு, ஒரு நர்ஸ் இருக்கும். உடனே முடிஞ்சது வேலை. இப்போ அந்த 2000 மினி கிளினிக்கையும் மூடுனது இந்த சண்டாளம் தான், இந்த திமுக. அது அருவருக்கத்தக்க வகையில பெண்கள் முகம் சுளிக்க அளவுல மோசமான செய்தி. அப்படிதான் அதை சொல்லணும். எல்லாருடைய எதிர்ப்பு அதிகமானவங்க தான் அந்த ஆளை எடுத்து விட்டா. அந்த ஆளு ஸ்டாலின் இல்ல எடுக்க மாட்டான். 1000 கோடி ரூபாய், 1 கோடி, 100 கோடி, 1000 கோடியில 10,000 கோடி ரூபாய் அவர் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ராக்கெட்டை அனுப்பி பிசினஸ் பண்ணது உலகத்திலே எலான் மஸ்க்னு ஒருத்தர் இருக்காரு. இந்தியா உலகம் பூரா பார்த்தா பல லட்சம் கோடிக்கு அதிபதி. அவனுக்கு அப்புறம்
நெல்லை மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த மாணவன் முத்துஸ்ரீ ராஜேந்திரன் 600க்கு 597 மார்க் எடுத்திருக்கிறார். அவருக்கு செயலாளர் அண்ணன் தச்சை கணேசராஜா அவர்களுடைய திருக்கரங்களால் வழங்கப்படுகிறது. சுரேஷ்குமார் அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் மாநில செயலாளர்கள், மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து ஆற்றல் மிக்க செயலாளர் அன்பு அண்ணாச்சி தஞ்சை கணேசராஜா அவர்களுடைய திருக்கரங்களாலும் மக்கள் சேவலர் மா. சுரேஷ்குமார் ஏற்பாட்டின் பேரில் இருக்கிறது.